தற்போது அமெரிக்க அரசியல் களத்தில் பெரும் பேசுபொருளாக மாறியிருப்பது முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் இடையேயான விவாதம். அதற்கான திகதியிடப்பட்டு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதி குறித்த விவாதம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி வேட்பாளராக களம் இறங்கியுள்ள நிலையில் அவர் வெற்றி பெற்றால் எவ்வாறான மாற்றங்கள் இடம்பெறப் போகின்றது, இந்தியாவிற்கு இதனால் ஏதேனும் ஆதாயங்கள் உண்டா என்பது தொடர்பான விடயங்களை இந்த தொகுப்பூடாக பார்க்கலாம். அமெரிக்க ஜனாதிபதி பொது வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிடுகின்ற நிலையிலே இவர் அடிப்படையில் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் என்பது அனைவரும் அறிந்து பெரிதும் பேசப்பட்ட ஒரு விடயம். இவ்வாறு இருக்கையில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் இந்தியாவிற்கு சாதகமாக இருக்குமா என்பது பலருடைய மனங்களிலும் பொதுவாக எழுகின்ற ஒரு கேள்வி. பிரிட்டன் பிரதமராக ரிஷி சுனக் பதவியேற்ற போது இந்தியர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனெனில் பிரிட்டனின் முதல் இந்து பிரதமர் ரிஷி சுனக் ஆவார். சுனக் பிரதமரானால் இந்தியாவுடனான உறவுகள் வலுப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சுனக்கின் ஆட்சி காலத்தில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. இது தவிர பட்டதாரி விசா திட்டம், பிரிட்டன் செல்வதற்கான தகுதி, சம்பள வரம்பை அதிகரிப்பது போன்ற சுனக்கின் பல முடிவுகள் இந்தியர்களுக்கு சாதகமாக இருக்கவில்லை. அதேபோல இந்திய அடையாளத்துடன் தொடர்புடைய கமலா ஹாரிஸ் அமெரிக்க துணை அதிபராக பதவி ஏற்றதும் அது குறித்து இந்தியாவில் பரபரப்பாக பேசப்பட்டது. கோவில்களில் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. ரங்கோலி வரைந்து கமலாவிற்கு நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. பின்னர் 2021 ஜூன் மாதம் பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றபோது கமலா ஹாரிஸை இந்தியாவிற்கு வருமாறு அழைத்தார். ஆனால் துணை அதிபரான பிறகு ஒரு முறை கூட அவர் இந்தியா வரவில்லை. கமலா துணை அதிபராக பதவி ஏற்றது இந்திய அமெரிக்க உறவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். தற்போது ஜோ பைடன் ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகியதை அடுத்து கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் சார்பிலே போட்டியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி பதவிக்கான போட்டியில் கலந்து கொள்ளும் சாத்தியக்கூறு காரணமாக அது பற்றிய விவாதம் சூடு பிடித்திருக்கிறது. கூடவே டொனால்ட் ட்ரம்பின் கட்சியும் அவரை குறிவைத்திருக்கிறது. இந்த நிலையில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் இந்தியாவிற்கு எவ்வாறான சாதக அல்லது பாதக நிலை தொடர்பாக பார்க்கும்போது அடிக்கடி விவாதம் இடம்பெறும் அவரது இந்திய அடையாளம் குறித்து பலராலும் பேசப்பட்டு வருகிறது. பிரதமர் மோடி மற்றும் கமலா ஹாரிஸின் பாவனைகள் குறித்தும் மக்கள் வெவ்வேறு வழிகளிலே விளக்கம் அளித்திருந்தார். 2021 ஜூன் மாதத்தில் வெள்ளை மாளிகையில் பிரதமர் மோடியும் கமலா ஹாரிஸும் காணப்படும் படங்கள் சமூக ஊடகங்களிலே அதிகம் விவாதிக்கப்பட்டன. பிரதமர் மோடி மற்றும் கமலா ஹாரிஸின் பாவனைகள் குறித்து மக்கள் வெவ்வேறு வழிகளிலும் விளக்கம் அளித்திருந்தார்கள். 2024 ஜனாதிபதி தேர்தலில் இருந்து ஜோ பைடன் விலகிய பிறகு கமலா ஹாரிஸிற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார். பைடனின் ஆதரவு காரணமாக கமலா தேர்தலில் போட்டியிடுவது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் முதல் பெண் மற்றும் ஆசிய கருப்பின துணை ஜனாதிபதியும் ஆவார். ஆனால் அதே நேரத்தில் அவர் மீதான தாக்குதல்களும் அதிகரித்தே இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். டொனால்ட் ட்ரம்பின் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த கிளென் குரோத்மேன் சமீபத்திய பேட்டியில் கமலா ஹாரிஸின் இன பின்னணி காரணமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று பல ஜனநாயக கட்சியினர் கருதுவதாக தான் நம்புகின்றேன் என்று கூறியிருக்கிறார். ரிஷி சுனக்கின் குடும்பம் இந்தியாவைச் சேர்ந்தது. ஆனால் அவர் தனது இந்திய அடையாளத்தை விட தனது இந்து அடையாளத்தை பற்றியே வெளிப்படையாக பேசி வருகிறார். கமலா ஹாரிஸ் தனது தாயை பற்றி பேசும்போது மட்டும்தான் பெரும்பாலும் தனது இந்திய அடையாளத்தை குறிப்பிட்டு வருகிறார். ஜமைக்கா, இந்தியா மற்றும் அமெரிக்கா இத்தகைய பல அடையாளங்கள் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த கமலா அமெரிக்கர் என்று அழைக்கப்படுவதையே தான் விரும்புவதாக கூறியிருக்கிறார். இருப்பினும் 2020ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையின் போது கமலா இந்திய உணவை சமைத்து தென்னிந்தியாவை பற்றி ஒரு வீடியோவிலே பேசுவதை பார்க்க முடிந்தது. கமலா 2014இல் வழக்கறிஞர் டக்ளஸ் எம்ஹாப்பை மணந்த போது சடங்குகளிலே இந்திய மற்றும் யூத மரபுகள் பின்பற்றப்பட்டிருந்தன. கமலா ஹாரிஸ் இந்திய அடையாளம் குறித்து பேசி வருகிறார். இந்தியா தொடர்பான விஷயங்களிலும் தனது கருத்தை தெரிவித்து வருகிறார். இந்திய அமெரிக்க சமூகத்துடன் இணைவதற்கு கமலா மிக குறைவான முயற்சிகளையே எடுத்ததாக நிபுணர்கள் கூறுகிறார்கள் என்று அமெரிக்க ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டது. உலகின் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நமது நாடுகளில் உள்ள கொள்கைகள் மற்றும் அமைப்புகளை பாதுகாப்பது முக்கியம். எனது சொந்த அனுபவத்தில் இருந்து ஜனநாயகத்தின் மீதான இந்திய மக்களின் அர்ப்பணிப்பை நான் அறிவேன் என்று கமலா ஹாரிஸ் மோடியிடம் கூறினார் என்று 2021இல் பிரதமர் மோடியின் அமெரிக்க வருகைக்கு பிறகு லாஸ் ஏஞ்சல் செய்தி வெளியிட்டிருந்தது. ஹாரிஸின் இந்த கருத்து இந்தியாவிடம் மனித உரிமைகள் பிரச்சினையை அமைதியான முறையில் எழுப்ப பிரதமர் மோடிக்கு அளிக்கப்பட்ட ஒரு சமிக்ஞையாக பார்க்கப்பட்டது. கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி தேர்தலில் களம் இறங்கியது முதல் இந்தியாவில் ஓரளவு குறைவான எதிர்வினைகளையே பார்க்க முடிகிறது. கமலா ஹாரிஸ் வெற்றி பெற்றால் இந்தியா அமெரிக்கா உறவில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்று சில நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஹாரிஸ் வெற்றி பெற்றால் அது இந்திய அமெரிக்க உறவை விட அமெரிக்க அரசியலில் அதிகம் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் சிலர் கருதுகிறார்கள். கமலா ஹாரிஸ் தனது இந்திய அடையாளத்தை முன்வைக்கவில்லை, அவர் தனது ஜமைக்கா அடையாளத்தை தொடர்ந்து வலியுறுத்துகிறார் என்று தெற்காசிய கல்வி நிறுவன இயக்குனர் மைக்கேல் குகல்மேன் தனது அறிக்கை ஒன்றிலே கூறியுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்தியர்கள் கமலா ஹாரிஸை பார்க்கும் போது அவர்கள் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் அல்ல, அவரை ஒரு அமெரிக்க தலைவரையே பார்க்கிறார்கள் என்று ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஹாப்பிமேன் ஜேக்கப் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருக்கிறார். அவர் துணை ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் இந்திய அமெரிக்க உறவுகளில் எதிர்பார்த்த அளவிற்கு தாக்கம் ஏற்படவில்லை என்று ஜேக்கப் குறிப்பிடுகிறார். கமலா அதிபரானால் உறவுகள் முன்பிருந்ததைப் போலவே இருக்கும். இந்திய அரசு பைடன் நிர்வாகத்துடன் நல்ல உறவை கொண்டுள்ளது. கமலா ஹாரிஸும் அதில் ஒரு பகுதியாக இருந்துள்ளார் என்று சர்வதேச விவகார நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இவை எவ்வாறான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றன என்பதை.